ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றியும் அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நவ கிரகங்களில் சுக்கிர கிரகம் ஒரு இயற்கையான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராகு, கேது மற்றும் செவ்வாய் போன்ற தோஷ கிரகங்களால் பாதிக்கப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் தன்னுடைய ராசியான ரிஷப ராசியில பிரவேசிக்க போறாரு. இந்த சஞ்சாரத்துக்கு பிறகு சுக்கிர பெயர்ச்சி ஜோதிடத்துல ஒரு இன்பம், ஆடம்பரம், செல்வம் போன்றவற்றையெல்லாம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக காணப்படுங்க. இந்த கிரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிர கிரகம் அதனுடைய ராசியான ரிஷப ராசியில வந்து சஞ்சரிக்க போறாங்க. அதாவது நவ கிரகங்கள்ல சுக்கிர கிரகமானது ரொம்பவே மங்களகரமான கிரகமாக பார்க்கப்படுது. ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர லக்கணத்துல இருந்தார் அப்படின்னா அந்த நபர் ரொம்பவே பார்ப்பதற்கு அழகாக இருப்பாங்க. மேலும் சுக்கிர பகவான் அப்படின்னாலே செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி, காதல், அழகு ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படக்கூடியவர். இப்படிப்பட்ட இவர் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பாரு. அப்படிப்பட்ட இவர் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்குமே ரிஷபராசியில தாங்க சஞ்சரிக்க போறாரு. இந்த நிலையில மேசராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் அவர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. உங்க அனைவருக்குமே ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சுக்கிர பகவானுடைய அருள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அனைவருமே கலை முயற்சிகளில் வந்து நாட்டம் வந்து அதிகரித்து காணப்படும். மேலும் பணியிடத்துல கூட பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல பெயர் ஆகியவற்றோட வெற்றிகரமாக வந்து தொழிலில் வந்து வாழ்க்கையை வந்து அனுபவிப்பாங்க. மாறாக துணையோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் மற்றும் உடலில் திருப்தி இல்லாத உடலாட்ட அமைதி மற்றும் செழிப்புகளை எல்லாம் பாதிக்கக்கூடிய வகையில் ஒரு சில பிரச்சனைகளானது இருக்கும். இது உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களுடைய திறமைகளை எல்லாம் பார்த்து நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. படைப்பாற்றல் திறன் ஆகியவற்றோட உங்களுடைய சக ஊழியர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய காலக்கெடுவிற்குள்ள உங்களுடைய தொழில் முறையில் நல்ல ஒரு வேலையை வந்து வழங்குவீங்க. மேலும் இந்த கிரகத்தினுடைய பயணத்தின் பொழுது உங்களுடைய காதல் வாழ்க்கையில ஒரு நல்ல நேரத்தை வந்து பார்க்க முடியுங்க. அதாவது முன் கோபத்தை எல்லாம் விட்டுட்டு உங்களுடைய உறவை நீங்கள் வலுப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் முயற்சி செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் வந்து செய்யலாம். குடும்பம் அல்லது வாழ்க்கை துணையோட ஒரு சில தரமான நேரத்தை வந்து செலவீடு செய்வதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வழியிலவே வந்து காணப்படுதுங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து கண்டுபிடிச்சி அதற்கான முயற்சியில் இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் புதிய புதிய முன்னேற்றங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. உங்களுடைய திறமை மற்றும் பணியிடத்தில் இருக்கக்கூடியவற்றின் மூலமாக வேலையில் நிறைய அங்கீகாரம், பாராட்டு போன்றவையெல்லாம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வணிகம் தொழில் ரீதியாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய நல்ல வருமானம் மற்றும் செல்வ நிலைத்தன்மை போன்றவையெல்லாம் பராமரிக்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே செழிப்பான வாய்ப்புகளானது உங்களுக்கு காணப்படும். வாழ்க்கை துணையோட மட்டும் நட்பு ரீதியான உறவுல நீங்கள் ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற முடியும். இதனோடு ஒரு சிலர்கிட்ட வாக்குவாதங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் இந்த டைம்ல உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் ஏற்படும். ஒருவேளை மேசராசி உடையவர்கள் பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல உங்களுடைய போக்குவரத்தின் பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் அக்கறை வந்து எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுடைய தனிப்பட்ட உறவுகளில் உங்களுடைய தனித்துவத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்பவே அற்புதமான ஒரு காலமும் கூட. ஒருவேளை படைப்பு துறையில் பணிபுரியக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த கட்டத்தில் உங்களுடைய வணிகம், பணி புதிய உயர்வுகளை எல்லாம் பெறக்கூடுங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் செல்வம் மற்றும் குடும்பத்தினுடைய இரண்டாவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இதனால் வாழ்க்கை துணையோட சிறந்த உறவை உங்களால் அனுபவிக்க முடியும். மேலும் ஒரு தனிப்பட்ட மற்றும் தொழில் முறையின் மூலமாக ஏழாவது வீட்டின் அம்சமாகவும் வந்து பார்க்கப்படுறாரு. இவர் உங்களுக்கு அனைத்து விதமான வளமான செல்வங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரன் என்றாலே அழகு, வசீகரத்தன்மை, பொருள் சார்ந்த விஷயங்கள், செல்வ செழிப்பு போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது தாங்க. அதனால இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்த அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களால் அடைய முடியும். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் தற்போது பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில, அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது மற்றும் ஏழாவது வீடுகளை வந்து ஆட்சி செய்ய போறாரு. அதாவது இரண்டாவது வீட்டுக்கு வந்து மாற போறாருன்னு சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ப புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கிறது அப்படிங்கிறது சவாலாக தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட தொழில் ரீதியாக ஒரு போக்குவரத்து அதிக தடைகளையும் வேலையில் நிறைய அழுத்தங்களையும் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் லாபம் அப்படிங்கிறது சற்று குறைந்தே காணப்படும். சாத்தியமான இழப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக நீங்கள் என்ன பிரச்சனையில் சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட நிறைய இழப்புகளை வந்து ஏற்படும். அதாவது நீங்கள் எதிர்பாராத இழப்புகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய கவலைகளை எல்லாம் ஏற்படுத்தி மனதில் கவலைகளை அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட அடிக்கடி நீங்கள் வாக்குவாதங்களை வந்து அனுபவிப்பீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போகிறது ரொம்பவே நல்லது.
உடல் சார்ந்த செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் தொடர்பான நோய் தொற்றுகளானது இந்த டைம்ல ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. அதனால மேசராசி அன்பர்களே, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த முப்பது நாட்கள்ல நீங்க ரொம்பவே கவனமாக இருப்பது அவசியம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துல நிகழக்கூடிய ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகளுமே நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. சொல்லப்போனால் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கே சு- முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியானது நிகழ்ந்திருந்தது. அதை தொடர்ந்து புதன் பெயர்ச்சியும் சூரிய பெயர்ச்சியும் நிகழ்ந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நிலையில வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியன்று சுக்கிர பெயர்ச்சியானது ஏற்பட போகுது. இந்த கிரக அமைப்புகள் அனைத்துமே நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பங்கு எடுத்துக்குது அப்படின்னு சொல்லலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல தொழில் வாழ்க்கையின்படி பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டுக்கு அதிபதியா சனி பகவான் வந்து காணப்படுறாரு. இவர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் தான் இருக்க போறாரு. இதனால உங்களுக்கு கடினமான உழைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய பணியை உங்களுடைய வழிபாடாகவே கருதி உழைத்து உங்களுடைய முழு பங்களிப்பையும் வந்து தரத்துக்கு வந்து முயற்சி செய்வீங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுது. மேலும் அவங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு தகுதியானவர்களாக நீங்களே உங்களை வந்து மாற்றி அமைத்துப்பீங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க பதவி உயர்வு பெறக்கூடிய வரமும் வந்து உங்களுக்கு கிடைக்கலாங்க. இது மட்டும் இல்லாம உங்களுடைய வேலையில ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நீங்க இருப்பீங்க. ஆனா அதை எப்படியுமே வெளிப்படுத்தி காட்டிக்க மாட்டீங்க. மேலும் இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட வந்து சொல்லுங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் மேலதிகாரிகள்கிட்ட வந்து நீங்கள் போய் சொல்லலாம் தாராளமாக. அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். இந்த டைமில் உங்களுடைய வணிகத்தை சிறந்த முறையில் நீங்கள் வந்து நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறாரு. சூரிய பகவானோடு குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் எல்லாருமே வந்து ரெண்டாவது வீட்டில் தான் வந்து அமர போகிறாங்க. இதனால சரியாக நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற வேலைகள்லையும் வந்து கவனம் செலுத்துவீங்க. இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பள்ளியில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான பேச்சு, கலை, எழுத்து போன்ற அனைத்து போட்டிகளும் வந்து நீங்கள் பங்கேற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவற்றோட சேர்ந்து இருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய சொந்த ராசியிலே இருக்க போகிறாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு சில முக்கியமான பிரச்சனைகளில் ஆழமான விவாதங்களானது கூட இருக்கலாங்க. இருந்தாலுமே கூட ஒவ்வொருவருடைய கருத்தும் முக்கியமானதாக இருக்கணும். அந்த சூழ்நிலையில நீங்கள் எந்த ஒரு அடியுமே ரொம்பவே கவனமாக எடுத்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. மேலும் இந்த டைம்ல உங்களுடைய காதல் உறவுகளுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கக்கூடிய தருணம் தாங்க. உங்களுடைய அன்புக்குரியவங்க கிட்ட உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் நீங்கள் வெளிப்படையாகவே வெளிப்படுத்துவீங்க.
மேலும் அவங்களுடைய இதயத்தில் ஏதாவது ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. இருவருக்கிடையேயும் நெருக்கமானது அதிகரிக்கும். இருந்தாலுமே கூட திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நடவடிக்கைகள் எல்லாம் வாழ்க்கை துணையினுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அதை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து புரிஞ்சுப்பீங்க. அவங்களுடைய கருத்து முக்கியமானதாக இருக்குங்க. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு அவங்கக்கிட்டையும் வந்து ஆலோசனைகளை எல்லாம் கேட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லது. மேலும் இந்த டைமில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காதுங்க. இந்த டைமில் ராசியில் செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் இருக்க போகிறதுனால ஆரோக்கியம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகா போன்றவற்றை எல்லாம் செய்வதில் வந்து கவனம் செலுத்திக்கோங்க. மேலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அனைத்து மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை தினமும் நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் ஜபிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாங்க. இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை எல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.